Thanga Thamarai Pathippagam வழங்கும் ஜூலி கொடுத்த விலை CHAPTER 2 PART B. ஒரு பெரிய மேதை சொல்கிறான். கார் ஓட்டிக் கொண்டிருந்த ரமேஷ் அடுக்கினான். மௌனமாக இரு, ஆனால் முட்டாளாகிற அளவுக்கு அல்ல என்று. மேதை யார் தெரியுமா? கார்த்திக் சிரித்தான். தெரியுமா? இவ்வளவு மோசமான தத்துவம்னா அதை சொன்ன மேதை நிச்சயம் நீயாகத்தான் இருக்கணும், சரிதானே? சிரித்தார்கள். உண்மையை சொல்லு கார்த்திக், என்ன விஷயம்? விஷயம் கைகளை விரித்தான். நத்திங். வார் மெமோரியலை சுற்றி இரும்பு வாராவதியை நோக்கி போயிட்டு இருக்கார். You know something, நீயும் நானும் சந்திச்சு 6:26 ஆகிறது. இதற்குள் குறைஞ்சது 4வது பிளே பாய் ஜோக் சொல்லியிருக்க வேண்டியவன் நீ. இன்னும் அரை ஜோக் கூட வெளி வரல. என்னவோ யோசனைக்கு நழுவி நழுவி போயிடுற. No nothing. என்ன விஷயம்? அதுதான் ஒன்றும் இல்லைங்கிறானே. அண்ணா சதுக்கத்துக்கு கொஞ்சம் இப்பால் கீரிச்சிட்டவாறு நடு ரோட்லேயே நின்றது கார். ஏ ரமேஷ், என்ன இது? நடு ரோட்ல காரை நிறுத்திட்டேன். விஷயத்தை சொன்னால் ஒழிய வண்டி நகராது. What is this? இது பஸ்களை திருப்புகிற இடம் தெரியும். இங்க வண்டியை நிறுத்தக்கூடாது தெரியும். ரமேஷ் கை கட்டி கொண்டான். அதுவும் தெரியும். சார்ஜென்ட் பார்த்தால் கேஸ் எழுதிடுவான். தெரிகிறது இல்லையா? கமான், சீக்கிரம் சொல்லு. My goodness, அதோ அதோ பார், ஃபிளைங் ஸ்குவாட் விசில் அடிக்கிறான். நல்லா தான் அடிக்கிறான். நாளைக்கு கோர்ட்டுக்கு போய் பணம் கட்ட வேண்டி வரும். கார் உன்னுடையது, பயன் கட்ட போகிறதும் நீதான். Why should I worry? Please Ramesh, விஷயத்தை சொல்கிறேன், நீ வண்டியை எட. அப்படி வா வழிக்கு. கார் நகர்ந்தது. காலையில வண்டியை வாணி நர்சிங் ஹோம் முன்னால பார்த்தேன். விஷயத்தை ஓரளவு ஊகிச்சு வச்சிருக்கேன். ஆனா அது போதாது, முழு விபரமும் வேணும். என்ன சொல்கிறாள் அந்த டாக்டர் வாணி? உன் மிஸ்ஸஸுக்கு குழந்தை பிறக்க சான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாளா? இன்னும் இல்லைன்னு சொல்லல. கை கடிகாரத்தின் மீது படிந்திருந்த தூசியை அக்கறையுடன் துடைத்தான். வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் மௌனமாக கார் ஓட்டிய ரமேஷ் கேட்டான். சொல்லு, டிரைவிங் போகலாமா இல்ல புகாரிக்கு போய் பிச்மல்பா சாப்பிடலாமா? புகாரிக்கே விடு, ஃபிஷ் ஃபிங்கர் சிப்ஸ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கீரிச்சிட்டவாறு சிமெண்ட் தாமரை வட்டத்தை சுற்றி திரும்பியது கார். அப்புறம் உன் மிஸ்ஸஸ் என்ன சொல்றா? எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணுமா? குட். அவளே பெண் பார்க்கிறாளாம். Very good. விடுதலை பத்திரம் கூட எழுதி தர தயாரா இருக்கிறாளாம். உடனே சரின்னு சொல்லிட்டியாக்கும்? இன்னும் இல்லை. Thank God. வருகிற மாசம் 28ஆம் தேதி சொல் போறோம். அது என்ன முகூர்த்தம்? மலேசியாவில இருந்து திரும்பி 25ஆம் தேதி வரேன். உன்னை ஒரு டாக்டரிடம் கூட்டிட்டு போக போறேன். ரிப்போர்ட் வர 2 நாளாவது ஆகாதா? டாக்டர்? எஸ் டாக்டர். தடியுடன் நின்ற விவேகானந்தர் சிலைக்கு ஹாய் சொன்னான். அவர் பதில் சொல்லாமல் கடலையே ஆராய்ந்தார். அனி பெசன்ட் அம்மையாருக்கு சல்யூட் வைத்தான். குழந்தை பிறக்காமல் இருக்க பெண்கள் மட்டும் காரணமில்லை மிஸ்டர். ஆயிற்று. டாக்டர் ஜெயசேகர் சொன்னார். I'm okay. அப்போ டாக்டரை மாற்று. அந்த வாணி ஜெயராமனை போய் பாட்டு பாட சொல்லு. கோபம் வந்தா ஆளைய மாற்றுகிறதா? கார்த்திக் சிரித்தான். அவர் வாணி ஜெயராம் இல்ல, வாணி சுகுராமன் நாயர். யாரா இருந்தாலும் என்ன, she is not a good doctor. அது தப்பு. நமக்கு சாதகமான பதில் சொல்லாததுக்காக டாக்டரின் திறமையில் சந்தேகப்படக்கூடாது. தவிர டாக்டரை மாற்றுகிற ஐடியா எனக்கு வராமல் இல்லை. அவரிடம் கூட சொன்னேன். பதில் கூடாது என்கிறாள். வேறு டாக்டரின் ரிசல்ட் வேறு மாதிரியா இருந்துட்டா இப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்சம் நம்பிக்கையும் இல்ல, நாசமாகிடும் என்கிறாள். நல்ல பெண், அவளுக்கு இப்படி ஒரு சோதனை வரக்கூடாது. ரமேஷ் கேட்டான். சரி, நீ எப்ப மலேசியா புறப்பட போற? நாளைக்கு.
புகாரி ஓட்டலின் மாடி ஏறி அமர்ந்து கொண்டார்கள். வந்து நின்ற வெள்ளை யூனிஃபார்ம் ஆளிடம் 2 ஃபிஷ் ஃபிங்கர் சிப்ஸ், 2 ஃபலோடா என்றான் ரமேஷ். என்ன விஷயமா மலேசியா போற? தெரியாது. திடுக்கிட்டான். What you mean? இன்றைக்கு தான் அப்பா சொல்ல போகிறார். ஆனா ஒண்ணு, ஊர் ஊராக சுற்றி யாரையோ கண்டுபிடிக்கணும்னாரு. அது சரி, முன்ன பின்ன தெரியாத ஊர்ல. ரமேஷின் பேச்சு நின்றது. கடலை பார்த்த மாதிரி உட்கார்ந்திருந்த பெண்களின் கும்பலிலிருந்து ஒருத்தி அவனை கண்டதும் எழுந்து வந்தாள். ரமேஷ், ஹாய் ஜோலி என்றான் உற்சாகமாக. ஏது இந்த பக்கம்? ஃபேர்வெல் பார்ட்டி என் சிநேகிதிகளுக்கு தரேன். Mister Ramesh, why don't you join us? இங்கே ஆர்டர் பண்ணின ஃபிங்கர் சிப்ஸ் என்னாகிறது என்றவாறு எழுந்தான். Meet my friend Miss Julie. என் அக்காவிடம் பரதநாட்டியத்துக்கு ஆசைப்பட்டு வந்தவள். இவன் என் சிநேகிதன். பேரை சொல்லேண்டா, வாயில் நுழையாத பேர். I am Karthik. Julie சிரிப்புடன் வணங்கினாள். நீங்களும் என் விருந்தில் கலந்து கொண்டால் சந்தோஷப்படுவேன். அப்போதுதான் உரைத்தது ரமேஷுக்கு. Farewell party you mean? Yes, I am leaving tomorrow. Really I am missing something. Wait, Ramesh கேட்டான். நீயும் நாளைக்கு தானடா புறப்படுற? மிஸ் ஜூலி, ஒரு சின்ன ஹெல்ப். இந்த அப்பாவி குழந்தை உங்க ஊர்ல எதையோ தேட போகிறது, உதவ முடியுமா? With pleasure. உனக்கு அம்மா அப்பாவை பார்க்க அவசரம் இல்லையே? No, not at all. எங்கள் ஊருக்கு விருந்தாளியாக வருகிற உங்க நண்பருக்கு எங்கள் நாட்டை சுற்றி காண்பிக்க வேண்டியது விசுவாசமான மலேசிய பிரஜையின் கடமையாச்சே. அப்பாடி, ஒரு ப்ராப்ளம் சால்வ். ஹலோ கேர்ள்ஸ், உங்கள் புதிய விருந்தாளிகளை ஏற்றுக்கொள்வீர்களா? ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டார்கள். ஒரு மேதை சொல்கிறார் என்று ரமேஷ் ஆரம்பிக்க, யார் அது என்றார்கள் கோரஸில். ஒரு மேதை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? பகைவனானாலும் பகிர்ந்துண்டு வாழ் என்று. பெண்கள் முகம் சப்பென்று போயிற்று. My dear Ramesh, Karthik கேட்டான். ஒன்னு கேட்கலாமா? கேள. சொல்கிறதெல்லாம் நீயே சொல்ற. Yes, of course. பின்னே ஏன் அத மேதைகள் பேரால சொல்ற? அதுவா? சிரித்து கொண்டான். ஒரு ரமேஷ் பிஏ சொன்னான் என்றால் அதில் சுவாரஸ்யம் குறைகிறது. அதையே மேதை பேரிலே சொன்னால் நம்புகிறவன் நிறைய. அதான் சிரித்தார்கள். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை Subscribe பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க.